உங்கள் குழந்தைகளின் கோடை விடுமுறையை வீணாக மாற்றாமல் தீனாக மாற்ற இனிதே இணையுங்கள் Faizan Madina online Arabic summer classes. உங்கள் குழந்தைகளுக்கு குர்ஆன் ஓத தேவையான தஜ்வீத் சட்டங்கள், மார்க்க சட்டங்கள், தொழுகை முறை சட்டங்கள், நபிமார்களின் வரலாறு, சூறாக்கள், ஹதீஸ்கள் என இவை அனைத்தும் ஆண் குழந்தைகளுக்கு ஆலிம்கள் மூலமாகவும் பெண் குழந்தைகளுக்கு பெண் ஆலிமாக்களின் மூலமாகவும் கற்றுத் தருகிறோம். மேலும் விவரங்களை அறிய கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஐயோயோ, இந்துக்களுடைய மக்கள் தொகை குறைஞ்சு போச்சே, முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்து போச்சே அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சங்கிகளுடைய அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரம். அதுவும் இந்த வாட்டி வந்து அபிஷியலா, இவ்வளவு நாளா வந்து இவங்க வாட்ஸ்அப்புகள்ல வதந்தி பரப்பிட்டு இருந்த மாதிரி இப்போ அபிஷியலா ஒரு அரசு சார்பாவே நாங்க தகவல் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அபிஷியலாவே வதந்திகளை பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களுமே தலைப்பு செய்தி இதுதான், மக்கள் தொகையை கணக்கீடு வெளியே வந்திருக்குது. இந்த மக்கள் தொகை கணக்கீடுல இந்துக்களோட எண்ணிக்கை சுத்தமா குறைஞ்சு போச்சு, முஸ்லிம்கள் பல மடங்கு உயர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அபிஷியலா ஒரு கணக்கெடுப்புன்னு சொல்லி ஒண்ணு விட்டுருக்காங்க. eacpm அப்படின்னு சொல்லக்கூடிய economic advisory council to the prime minister அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதமருக்கான நிதி ஆலோசனைக்கான ஒரு குழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு சார்பில் இந்தியாவுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கருத்து கணிப்பு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்த இடைப்பட்ட இந்த அறுபது வருஷத்துல இந்துக்களுடைய எண்ணிக்கை எட்டு சதவீதம் குறைஞ்சு போயிருக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்களோட எண்ணிக்கை நாற்பத்தி மூணு சதவீதம் முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி வெளியிட்ட உடனே, அதுவும் பிரதமருக்கான ஆலோசனை குழுல இருந்து இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு எல்லா மீடியாக்களையும் தலைப்பு செய்தி, சங்கிகளுடைய டோட்டல் வாட்ஸ்அப் குரூப்லயுமே இதுதான் முக்கிய செய்தி. ஐயோ பாத்தீங்களா, நம்மளுடைய இந்து மதத்தை அழிச்சிட்டாங்க பாத்தீங்களா, இதை தான் சொல்றோம், காங்கிரஸ் எல்லாத்தையும் பிடிங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா, அதனால வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை இன்னைக்கு வேகமா பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்க எக்ஸ்பிளைனா என்ன சொல்றாங்க அப்படிங்கும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து இந்துக்களோட மக்கள் மக்கள் விகிதாச்சாரம் அப்படிங்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்துக்கள் எண்பத்தி நாலு சதவீதம் இருந்தாங்க. ஆனா அதுவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எழுபத்தெட்டு சதவீதம் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதம் இந்துக்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. அதுவே முஸ்லிம்கள் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒன்பது புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் தான் முஸ்லிம்கள் இருந்தாங்க. ஆனா அதுவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முஸ்லிம்கள் பதினாலு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் உயர்ந்துட்டாங்க. இது விகிதாச்சார அடிப்படையில நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் இவங்க உயர்ந்திருக்கிறாங்க, இந்துக்கள் எட்டு பர்சன்டேஜ் அளவு இந்துக்கள் குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு. அது இதோட நிறுத்திக்கல இவங்க, இதுக்கடுத்து இன்னமும் போறாங்க. அடுத்து கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் கிறிஸ்தவர்களோட எண்ணிக்கை அஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம் கிறிஸ்தவர்களோட எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. பௌத்தர்களோட எண்ணிக்கை சற்றே உயர்ந்திருக்குது அப்படிங்கிறாங்க. சீக்கியர்களோட எண்ணிக்கை ஆறு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம் அளவுக்கு சீக்கியர்களோட எண்ணிக்கை உயர்ந்திருக்குது.
சமணர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்றாங்க. சமணர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது, பார்சிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கணக்கெடுப்பு சொல்றாங்க. இதுல உங்களுக்கு அதாவது ஒரு பொய்யை வந்து பொருந்த சொல்லணும், அதை வந்து இவங்க அதோட நிறுத்தாம இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இந்த கணக்கெடுப்பு இருக்க நாங்க ஏதோ இந்தியாவுக்கு மட்டும் எடுக்கல, மொத்தம் நூத்தி அறுபத்தி ஏழு நாடுகள் எடுத்திருக்கிறோம். இந்த நூத்தி அறுபத்தி ஏழு நாடுல நூத்தி இருபத்தி மூணு நாடுல வந்து மக்கள் தொகை பெரும்பான்மை எங்க மக்கள் இருக்காங்க? இப்ப இந்தியாவில இந்துக்கள் பெரும்பான்மை, பாகிஸ்தான்ல முஸ்லிம்கள் பெரும்பான்மை. இது மாதிரி நூத்தி இருபத்தி மூணு நாடுகள்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா இஸ்லாமிய நாடுல மட்டும் அது இல்ல. பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா முஸ்லிம்களோட எண்ணிக்கை முன்னாடி இருந்ததை விட இப்ப கூடி இருக்கு. பாகிஸ்தான்ல மூணு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் முஸ்லிம்களோட எண்ணிக்கை கூடி இருக்கு. பங்களாதேஷ்ல பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் முஸ்லிம்களோட எண்ணிக்கை கூடி இருக்குது. ஆப்கானிஸ்தான்ல ஜீரோ புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம் அளவுக்கு ஆப்கானிஸ்தான்ல முஸ்லிம்களோட எண்ணிக்கை. அப்போ முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையா இருக்கிறாங்களோ அங்க அவங்களோட எண்ணிக்கை குறையல, மாறாக அவங்களோட எண்ணிக்கை கூட்டிட்டு தான் போகுது. ஆனா முஸ்லீம் அல்லாத நாடுகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்க எல்லாமே பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு நம்ம இந்தியாவோட உதாரணத்தை பாருங்க. முஸ்லிம்கள் நாற்பத்தி மூணு சதவீதம் உயர்ந்துட்டாங்க, இந்துக்கள் எட்டு சதவீதம் அளவுக்கு இந்துக்கள் குறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரதமருக்கான ஆலோ பொருளாதார ஆலோசனை குழு அப்படிங்கிற ஒரு குழுவுல இருந்து இப்படி ஒரு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ இங்க கேட்கறது என்னன்னா, சரிப்பா இப்படி ஒரு தகவல் கொடுத்துருக்கீங்களே, பிரதமருக்கான ஆலோசனை குழுன்ற பேர்ல கொடுக்குறீங்க, இந்த தகவலை வெளியிட்டது யாரு? முதல் அந்த இந்த ஒரு குழு அமைச்சு இதை ஆராய்ச்சி பண்ணேன்னு சொல்றீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை கணக்கீடு செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறீங்க. இந்த கணக்கீடு செஞ்ச குழு யாரு? அந்த குழுக்கான தலைவர் யாரு? அந்த குழுவுல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? எத்தனை பேர் சேர்ந்து இந்த அறிக்கையை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான எந்த ஒரு தகவலுமே கிடையாது. இதுல கூடுதலா என்னன்னா, இந்த இப்ப வெளியிட்டு இருக்குது இந்த சிஏ eacpm அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த eacpm உடைய அபிஷியல் வெப்சைட்ல போனா இது சம்பந்தமான எந்த ஒரு விவரமும் அங்க பதிவு செய்யப்படல அப்படின்னு சொல்லி டெலிகிராஃப் பத்திரிகை இது சம்பந்தமான உண்மையை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, கரெக்டா தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு கருத்து ஒண்ணு விடணும். இப்படி ஒரு கருத்து விட்டா இதை வந்து இது இன்னமும் சர்ச்சையாக்கலாம். இதுல வந்து ஒரே கல்ல இவங்க ரெண்டு மாங்கா கையாண்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் என்னன்னா முஸ்லீம்களோட எண்ணிக்கை கூடி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அந்த அறுபத்தஞ்சு வருஷம் அப்படிங்கிறது இது காங்கிரஸ் ஆட்சி செஞ்ச ஆண்டுகள். அப்ப காங்கிரஸோடைய ஆட்சியில தான் முஸ்லீம்கள் இந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருன்னு சொல்லி காங்கிரஸோடைய பேருமே டவுன் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுக்கு இவங்களுக்கான பிளான் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இதுல என்ன இவங்களுக்கு இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, என்ன பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்குன்னு பாக்குறாங்கன்னா, மோடி இப்ப இஸ்லாமிய வெறுப்புகளை காட்டி பிரச்சாரம் பண்றாருல, இஸ்லாமியர்கள் ஊடுருவி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் செய்யறாரு. முஸ்லீம்கள் அதிக அளவுல புள்ள பத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முஸ்லீம்களுக்கு காங்கிரஸ் எல்லாமே கொடுத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. அப்போ முஸ்லீம்கள் ஊடுருவி வராங்க. அப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் முஸ்லீம்களோட எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. அப்போ எவ்வளவு பேர் அப்ப ஊடுருவி இருந்தா எண்ணிக்கை இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை இது மூலியமா விதைக்கணும். அதுதான் இவங்க பண்ணியிருக்க பிளான்.
ஆனா இந்த முட்டாள்கள் அவங்க இன்னும் பிராக்டிக்கலா யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. இப்போ பங்களாதேஷ்ல இருந்து இங்க ஊடுருவி வந்துட்டாங்க, பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வந்துட்டாங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வந்துட்டாங்கன்னா அப்ப அந்த நாட்டிலேயே எண்ணிக்கை குறையணும்ல. ஆனா அங்கேயும் குறையலையாம், அங்கேயும் எண்ணிக்கை உயர்ந்துகிட்டே போதான். இப்படி ஏன்னா இதை நம்புறதுக்கு ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கிறதால அவங்களை திரும்ப திரும்ப முட்டாள் ஆக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஊடுருவக்காரர்கள் மோடி சொல்றதுக்கு இதை பலப்படுத்துறதுக்கான வார்த்தைகள். மோடி இன்னும் என்ன சொல்றாரு, முஸ்லிம்கள் அதிக அளவுல புள்ள பெத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாருல்ல, அதை நிரூபிக்கிறதுக்காக பாத்தீங்களா அன்னைக்கு நம்ம மோடிஜி சொன்னார்ல நிறைய புள்ள பெத்துப்பாங்கன்னு சொல்லி, பாத்தியா கணக்கெடுப்பு என்ன சொல்லுது பாத்தியா அப்படின்னு சொல்றதுக்காகவும் இந்த ஒரு கருத்து கணிப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிற பேர்ல ஒரு கதையை விட்டுருக்காங்க. கூடுதலா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தீங்களா முஸ்லிம்கள் மதமாற்றம் பண்றாங்க, கட்டாய மதமாற்றம், நம்ம பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கூட்டி போய் லவ் ஜிஹாத் பண்ணி நம்ம பிள்ளைங்க எல்லாம் மதமாற்றம் பண்ணி அவங்களுடைய மக்கள் தொகையை உயர்த்திக்கிட்டாங்க, இது மோசமான மதமாற்றம் நடக்குது, இந்த மதமாற்றத்தை ஒழிக்க லவ் ஜிஹாதை ஒழிக்க தான் நாங்க பாஜக பாடுபடுறோம் இப்படியே சொல்லக்கூடிய இவங்களுடைய பிரச்சார யுக்திக்காக தான் இங்க பிரதமருக்கான ஆலோசனை குழுல இருந்து ஒரு கணக்கெடுப்பு விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த கணக்கெடுப்பு நாடகம் இதுக்காக நடத்தப்பட்டதுதான். இங்க நியாயமா பார்த்தா ஒரு நாட்டின் அடிப்படையில மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். இந்தியாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா பாஜக ஆட்சியில் அது எடுக்கப்படல. சைனா வெளியிட்டாங்க எங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவுன்னு சொல்லி சைனா வெளியிட்டாங்க. உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு சைனா சொல்றாங்க. இந்தியா மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்மளுடைய கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருந்தா நம்ம சைனாவோட கூடுதலா அல்லது குறைவான்றது அந்த தெரிய வந்திருக்கும். ஆனா இந்தியாவில எடுக்கப்படல. இந்தியாவில கடைசியா எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்டதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெளியிட்டாங்களே தவிர அதுக்கடுத்து அபிஷியலா இந்திய அரசின் சார்பில் எந்த ஒரு கணக்கெடுப்பும் எடுக்கப்படல. அப்ப எந்த ஒரு கணக்கெடுப்புமே எடுக்கப்படாத நேரத்துல பிரதமருக்கான பொருளாதாரக்கான ஆலோசனை குழு அப்படிங்கிற ஒரு பேர்ல, அதுவும் கரெக்டா தேர்தலுடைய நேரத்துல பிரதமர் மோடி என்னெல்லாம் குற்றச்சாட்டு சொல்றாரோ அந்த குற்றச்சாட்டை வலுப்படுத்தக்கூடிய விதத்துல இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு திரும்பவும் அந்த இந்து முஸ்லீம் மோதலை உருவாக்கணும், ஒரு கலவரத்தை உருவாக்கணும் இப்படிங்கிற பேர்லயே இவங்க தொடர்ந்து இந்த கூட்டம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. சரி, இந்த கூட்டம் வெறும் வாட்ஸ்அப், இது வந்து எங்கேயுமே மக்கள் தொகை ஆக்சுவலா இப்ப அது பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இருக்கட்டும், எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த செய்தியை நம்ம எல்லாருமே படிச்சோம். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களே கேள்வி கேளுங்களேன், உங்க வீட்டுக்கு யாராவது வந்து மக்கள் தொகை சென்சஸ் கணக்கெடுப்பு எடுத்தாங்களா? நாங்க பிரதமருக்கான ஆலோசனை குழு இந்தியாவில இத்தனை சதவீதம் குறைஞ்சிருக்குது, இந்தியாவில மட்டும் எடுக்கல, இன்னும் நூத்தி இருபத்தஞ்சு நாட்டுல எடுத்தோம்னு சொல்லி கணக்கு சொல்றாங்களே, நம்ம வீட்டுல வந்தாங்களா? எங்க வீட்டுக்கு யாரும் வரல. உங்க குடும்பத்துல எத்தனை பேரு, குழந்தை எத்தனை பேரு, பெரியவங்க எத்தனை பேரு சொல்லி ஒருத்தர் கூட எங்க வீட்டுக்கு வரல. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்க வீட்டுல யாராவது சென்சஸ் கணக்கெடுப்பு வந்திருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ இது எல்லாமே என்னன்னா பக்கா நாடகம், எந்த ஒரு கணக்கெடுப்புமே எடுக்காம இந்த இந்த வதந்தி பரப்பக்கூடிய உங்களோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உருவாக்கப்பட்ட கருத்து கணிப்பு தான் கரெக்டா தேர்தல் நேரத்துல ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த வதந்திக்கான இந்த கருத்து கணிப்பு இருக்கக்கூடிய நேரத்துல உண்மையான கருத்து கணிப்பு என்ன அப்படின்றதுக்கு அதையுமே நம்ம தேடி பார்க்கும்போது இன்னும் நமக்கு திடுக்கிடக்கூடிய பல தகவல்கள் நம்ம கிடைச்சிச்சு. பாப்புலேஷன் ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ஜிஓ அமைப்பு, ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவன அமைப்பு. இவங்க வந்து இவங்களுடைய வேலையே பாப்புலேஷன் ஃபவுண்டேஷன் தான். மக்கள் தொகையை கணக்கீடு செய்வதை ஒவ்வொரு முறையும் கணக்கீடு செய்யக்கூடிய ஒரு தனியார் ஒரு தொண்டு நிறுவன அமைப்பு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது, இந்தியாவுல நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு சொல்றாங்க. அவங்க சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுச்சுல, அந்த கணக்கெடுப்புல முஸ்லிம்களுடைய விகிதாச்சாரம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது அளவுக்கு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கு, குறைஞ்சிருக்குது. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த குறைவு எந்த அளவுக்குன்னா இந்துக்களுடைய குறைவு ஏற்படுதுல, இப்ப ஒவ்வொரு கணக்கெடுக்கும் போது இந்துக்கள் குறைஞ்சிருக்காங்கன்னு சொல்றதுல இந்துக்களுடைய குறைவு வீழ்ச்சியை விட முஸ்லிம்களோட வீழ்ச்சி அதிக வீழ்ச்சியா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அவங்களுடைய ஆய்வோடைய இறுதியா சொல்றாங்க. அவங்க சொல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்னு கேப்ல வந்து இந்துக்களுடைய வீழ்ச்சி அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் தான். ஆனா முஸ்லிம்களோட வீழ்ச்சி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி ஒன்னு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முஸ்லிம்களோட வீழ்ச்சி பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் தான். ஆனா முஸ்லிம்களுடைய வீழ்ச்சி இருபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம். அப்ப இந்துக்களை விட முஸ்லிம்களோட வீழ்ச்சி தான் இங்க குறைவா இருக்குது. ஆனா இந்த கூட்டம் அரசியல் பண்றதுக்காக இந்துக்கள் வந்து வீழ்ச்சி அடைறாங்க, முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைறாங்க, நாற்பத்தி மூணு சதவீத அளவுக்கு வளர்ச்சி அடைறாங்கன்னு சொல்லி இந்த கூட்டம் அரசியலுக்காக பரப்பக்கூடிய பொய் அப்படின்னு சொல்லி இந்த population foundation India of India அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா இருக்கக்கூடிய பூனம் முஜுரோ பூனம் முஜுரோஜா அவங்க தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை கூடுதலா அவங்க இன்னமும் பல ஆதாரங்களை சொல்லும் போது டிஎஃப்ஆர் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎஃப்ஆர் அவங்க வந்து total fertility total fertility rate அப்படின்னு சொல்லக்கூடிய கருவுறுதலுக்கான ஆய்வுகளை எடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு வருஷமும் பெண்கள் கருவுறுதலோட எண்ணிக்கை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது இல்ல குறையுது அப்படின்னு சொல்லி அவங்க கருத்து கணிப்புகள் எடுக்கும்போது இதுல முஸ்லிம்கள் கருவுறுதலே குறையுது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இந்துக்கள் முஸ்லிம்கள் சமமான அளவுல தான் அவங்களுடைய, ஆனா கருவுறுதல் குறையுது நாளுக்கு நாள். இன்னைக்கு கல்வியும் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது, இல்ல பொருளாதார பிரச்சனை இப்படிங்கிறதுல புள்ள பத்துக்கிறது இயல்பாவே குறையுது அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்றாங்க. ஏன்னா பழைய காலத்துல மாதிரி பத்து புள்ள யாரும் இன்னைக்கு பெத்துக்க முடியல, அஞ்சு புள்ள பெத்துக்க முடியல, ஏன் இன்னைக்கு மூணு ரெண்டு பெத்துக்கிறதே இன்னைக்கு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு படி எடுக்கப்பட்ட கணக்கு கணக்கெடுப்பின் படி இந்துக்களும் முஸ்லிம்களும் சம அளவுல தான் இருக்கிறாங்க, அதாவது ரெண்டு பேர்ட்டையுமே குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி முஸ்லிம்கள் ஒரு சதவீத அளவுக்கு அவங்கள்ட்ட இருந்து கருவுறுதல் குறைஞ்சிருக்குது. முன்னாடி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்போட ஒரு சதவீத அளவுக்கு குறைந்திருக்கு. இந்துக்களுக்கு ஜீரோ புள்ளி ஏழு சதவீத அளவுக்கு குறைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இதுதான், இது ஒன் பர்சன்டேஜ், இது ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஈக்குவலா தான் இருக்குது. அப்ப எல்லா இடங்கள்லயும் கருவுறுதல் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சொல்லும் போது அப்போ இங்க நாளுக்கு நாள் நம்ம பார்க்கும்போது கருவுறுதல் இங்க குறையுது. மோடி என்ன சொல்றாரு, புள்ள அதிகமா பெத்து போடுறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொல்றாரு. முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை நாளுக்கு நாள் குறையுது அப்படின்னு சொல்லி மக்கள் தொகை கணக்கெடுப்புல பார்த்தாலும் குறையுதுங்கிறாங்க. ஆனா இவங்க இந்த பச்சை பொய் சொல்லிக்கிட்டு எந்த ஒரு ஆதாரமும் சமர்ப்பிக்காம அவங்களுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணாம என்ன சொல்றாங்க, முஸ்லிம்கள் நாற்பத்தி மூணு சதவீத அளவுக்கு உயர்ந்து போறாங்கன்னு சொல்லி தேர்தல் நேரத்துல ஒரு குழப்படி செஞ்சு இந்துக்களுடைய உணர்ச்சியை தூண்டி விட்டு இது மூலியமா ஓட்டு அறுவடை செஞ்சிடலாம்னு சொல்லி இன்னைக்கு அரசு துறைகளை இன்னைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு நாளா நம்ம மேடைகளை சொல்லிட்டு இருந்தோம், மக்கள் அதை வந்து நம்ம அரசியலுக்காக சொல்றோம் நம்ப மாட்டாங்க, அதனால அரசு துறைகளை பயன்படுத்து, அரசு துறை மூலியமா ஒரு ஆவணம் சொல்லி காட்டு, அப்ப நம்பிடுவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய சித்து விளையாட்டுகள் தான் இது எல்லாமே. ஓகே, இப்போ அரசு சார்பில் இப்படியாப்பட்ட வேலைகள் செய்யறாங்களே, இப்பேற்பட்ட வதந்திகளை பரப்புறாங்களே, பாஜகவின் சார்பில் செய்யக்கூடிய வதந்திகள், அநியாய அபாண்டமான பிரச்சாரங்களை கொஞ்சம் பாருங்க. கர்நாடகாவை பயன்படுத்தி பாஜக ஒரு மோசமான கார்ட்டூன் வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. பிஜேபியோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல அவங்க ஒரு வீடியோ, ஒரு கார்ட்டூன் வீடியோ. அந்த வீடியோட டியூரேஷன் வெறும் பத்தொன்பது செகண்ட் தான். இந்த பத்தொன்பது செகண்ட்ல என்ன காட்டுறாங்கன்னா, ரெண்டு கூண்டு இருக்குது, ரெண்டு கூண்டு குருவி கூண்டு மாதிரி இருக்குது. அதுல ஒரு குருவி கூண்டுல மூணு நாலு முட்டை இருக்குது. அதுல ஒரு முட்டை பெரிய முட்டை, நல்ல உலக பெரிய முட்டை இருக்குது. அந்த முட்டையில முஸ்லீம்னு எழுதப்பட்டிருக்குது. மீதி மூணு குட்டி குட்டி முட்டை இருக்குது. அந்த முட்டையில எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் முட்டைகளா இருக்குது. அதுக்கு அடுத்த ஆ இந்த முட்டைக்கு பக்கத்துல ராகுல் காந்தி நிக்கிறாரு, பக்கத்துல கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா நிக்கிறாரு. அடுத்த வீடியோல அடுத்த ஷாட்ல அந்த முட்டை வந்து குஞ்சு பொரிச்சு வெளியில வந்து குஞ்சா வந்துருச்சு, ஒரு குருவியா வெளியில வந்துருச்சு. அப்ப அதுல அந்த முஸ்லீம் முட்டை இருக்குல்ல, முஸ்லீம் முட்டையில இருந்து வந்த குருவி நல்லா இவ்வளவு பெருசா இருக்குது. அந்த குருவியோட தலையில ஒரு தொப்பி போட்டிருக்கு, குருவி லேசா தாடி வச்சிருக்குது, நல்லா இவ்வளவு பெரிய குருவி. மீதி இருக்கக்கூடிய மூணு குட்டி குட்டி குருவி எஸ்டி, எஸ்சி, ஓபிசி, இந்த மூணு குருவிகளும் குட்டி குட்டியா இருக்குது. ரொம்ப பரிதாபமா பசியில ஏங்கி போய் கிடக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி என்ன செய்யறாராம், ஃபண்டை கொண்டு வந்து முஸ்லீம் குருவிட்ட கொடுக்குறாராம் நிதி. அதாவது எஸ்சி எஸ்டிக்கு தேவையான அவங்களுக்கு போக வேண்டிய நிதி, அவங்களுடைய உரிமைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து முஸ்லீம்கள்ட்ட கொடுக்கறதால அது நல்லா ஜம்முன்னு வளர்ந்து போய் கிடக்குதான். ஆனா எஸ்சி எஸ்டி ஓபிசி குருவிகள் ரொம்ப வறுமையில பஞ்சப்படாரமா அப்படி சோர்ந்து போய் கிடக்குதான். ஒரு கட்டத்துல அந்த முஸ்லீம் குருவி இருக்குல்ல, அதை அதை எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு, எல்லாத்தையும் கீழே தட்டி விட்டுட்டு ஹா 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 ஹான்னு சொல்லி சிரிக்கக்கூடிய அளவுக்கு இப்ப ஏற்பட்ட ஒரு கேடுகட்ட புத்தியோட ஒரு கார்ட்டூன் வீடியோவை பாஜகவுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல இந்த வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. உடனே அதுவும் இந்த வீடியோவுக்கு கர்நாடகால தான் அவங்க தலைப்பு வைக்கிறாங்க, எச்ஆரா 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 ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொல்லி கன்னட மொழியில தலைப்பு வச்சு, அதாவது இவங்க கர்நாடக அரசியல தான் டார்கெட் பண்றாங்க. ஏன்னா கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையால கொண்டு வந்து கர்நாடக அரசியலை டார்கெட் பண்ணி இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. உடனே கர்நாடகாவுடைய காங்கிரஸ் உடைய ஐடி தலைவராக இருக்கக்கூடிய ரமேஷ் பாபு உடனே போய் அங்க தேர்தல் ஆணையத்துல போய் ஒரு புகார் கொடுக்குறாரு. தேர்தல் விதிமுறை மீறுறது மட்டும் இல்லாம ஒரு மத ரீதியான பகைமையை தூண்டி விடக்கூடிய ஒரு செயலை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி போய் ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாரு. இந்த புகாரின் அடிப்படையில தேர்தல் ஆணையம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்துறாங்க. நான்லாம் அந்த கடுமையான நடவடிக்கை கேட்டு மிரண்டுட்டேன், இது எப்படி பாஜக தாங்குவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன நடவடிக்கைன்னா, ட்விட்டர் நிறுவனத்துக்கு ஒரு தகவல் சொல்றாங்க. ட்விட்டர் ட்விட்டரு நீ என்ன செய்ய, அந்த வீடியோ டெலீட் பண்ணிருப்பா, அந்த வீடியோ எடுத்துரு அப்படின்னு சொல்லி ட்விட்டருக்கு தான் ஒரு அறிவுரை சொல்றாங்களே தவிர, இப்படி வக்கரமா மத உணர்த்தை தூண்டக்கூடிய, மத வெறியை தூண்டக்கூடிய இப்பேற்பட்ட செயலை செஞ்சவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை.
அதோட தான் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயோட மகன் பிரியங்க் கார்கே, அவர் கர்நாடகா ஒரு எம்எல்ஏ ஆச்சா, அவர் இப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு. ஏங்க ட்விட்டர்ல சொல்லி என்னங்க பிரயோஜனம், ட்விட்டர் நிறுவனத்திட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், இனி அந்த வீடியோ நீக்கி என்ன பிரயோஜனம்? அதான் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேல பாத்துட்டாங்களே. பிஜேபி அவங்களோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல மட்டும் போடல, அவங்களுடைய யுவ மோர்ச்சா இளைஞர் பிரிவியோட பேஜ்ல போட்டுருக்காங்க, மகிளா மோர்ச்சா பெண்கள் மகளிர் பிரிவோட பேஜ்ல போட்டுருக்காங்க, கிசான் மோர்ச்சா விவசாயிகளோட பிரிவோட ட்விட்டர் பேஜ்ல போயிட்டு இருக்காங்க, எஸ்சி எஸ்டி மோர்ச்சா எஸ்சி எஸ்டியோட பிரிவு இந்த அமைப்பின் கீழே இப்படி பாஜகவோட எல்லா தளங்கள்லயுமே அவங்க அந்த வீடியோ பதிவிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கு மேல வியூ போகப்பட்டிருக்குது, ஒரு கோடி மக்களுக்கு மேல அந்த வீடியோ பார்த்துட்டாங்க. அப்புறம் இதுக்கு அடுத்து அந்த வீடியோ இருந்த என்ன, வீடியோ நீக்கி என்ன, இதுக்கு அடுத்து வீடியோ நீக்கினாங்கிறீங்களே, கடைசி வரைக்கும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பிரியங்காருக்கு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சிட்டு இருக்காரு. அப்ப தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நம்ம இன்னைக்கு நியாயத்தை எதிர்பார்க்க முடியல. அதோட தான் கர்நாடகா கவர்மெண்ட் இங்க ஆக்ஷன்ல இறங்க ஆரம்பிச்சாங்க. சித்தராமையா ஒரு டக்குன்னு ஸ்பாட்ல ஆக்ஷன் எடுத்தாரு. கர்நாடகா போலீஸ் என்ன செஞ்சாங்கன்னா பிஜேபிக்கு இப்ப சம்மன் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா பிஜேபியோட அபிஷியல் சைட்ல இது வெளியே வந்திருக்கு அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல. அதனால பிஜேபியோட தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு ஒரு சம்மன் அனுப்பி நீங்க உடனே வந்து ஆஜராகி கர்நாடகாவில் ஆஜராகி இதுக்கான விளக்கத்தை சொல்லணும்னு சொல்லி ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பிஜேபியோட ஐடி விங்கோட தலைவராக இருக்கக்கூடிய அமித் மாளவியா அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பி ஒழுங்கா வந்து பதில் சொல்லுங்க. ஏன்னா அமித் மாளவியாவுக்கு தொடர்ந்து இதே தான் வேலை, இந்த மாதிரி மத வன்மத்தை பரப்புறது தான், அதுக்காகவே ஐடி துறையை வச்சு உட்கார்ந்து கிடக்குறாரு. அவருக்கு ஒரு சம்மன். அதுக்கடுத்து கர்நாடகாவுடைய பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பி ஓ விஜயேந்திரா, எடியூரப்பாவுடைய மகன், அவருக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பப்பட்டு, ஏன்னா அவர் மாநில தலைவர் இல்லையா, ஏன்னா இந்த மாநிலத்தோட பேர் பயன்படுத்தி போட்டிருக்காங்க, அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பி எல்லாருமே ஒழுங்கா வந்து ஆஜராகி ஒழுங்கா இதுக்கான விளக்கத்தை சொல்லணும்னு சொல்லி மூணு பேர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு சம்மன் அனுப்பிட்டாங்க. கர்நாடகா கவர்மெண்ட் அவங்களால ஆக்ஷன் ஆக்ஷனை எப்பெல்லாம் கர்நாடகா பேர்ல ஒரு மத வெறுப்பு பரப்பப்படுதோ உடனடி ஆக்ஷனுங்க சித்தராமையாவோட கவர்மெண்ட் எடுக்கிறாங்க. இந்த மூணு பேரை தாண்டி கர்நாடகா பாஜகவுடைய ஐடி விங்கோட தலைவராக இருக்கக்கூடிய பிரசாந்த் மகானூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி, இவருமே இந்த வீடியோ பெரிய அளவில் கார்ட்டூன் வீடியோ பரப்புன ஒரு நபர். அந்த வீடியோவுடைய பங்கெடுப்புல முக்கிய பங்கு இவருது. அதோட அவருக்குமே ஒரு சம்மன் அனுப்பி அவர் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மொத்தத்துல என்னன்னா, எப்படியாவது சும்மா மக்கள் நீ சும்மா இருக்கக்கூடாது, நீ உன் வேலை உண்டு, உன் மதம் உண்டு, உன் வழிபாடு உண்டு, நீ அப்படிலாம் இருக்கக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு சேர்த்தா தானே நான் இங்க ஆட்சி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை நீ கையில் எடுத்துக்கிறாங்க. அந்த குறிக்கோளின் அடிப்படையில தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லி எடுக்காத கணக்கெடுப்பை வச்சு ஒரு கணக்கெடுப்பு ஒன்று கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க பாஜக சார்பிலையுமே போலியான வீடியோக்கள், இப்படி கார்ட்டூன் வீடியோக்கள் மூலியமா மத வெறுப்பை பரப்பி எப்படியாவது நான் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு யுக்தியை கையாளுறாங்க. ஆனா எப்ப இவங்க வெறுப்பை கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க தெரியுமா, ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு வேலையுமே செய்யாம வெறுப்பை மட்டும் வச்சு நான் ஜெயிச்சிடணும்னு நினைச்சாங்க தெரியுமா, அந்த வெறுப்பே இந்த கூட்டத்தை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிரும்.